நாட்டில் அமைதியை காப்பதற்கு இந்தியா தயாரானால் நாங்களும் தயார் என பாகிஸ்தான் நாட்டின் அமைச்சர் கவாஜா ஆசிப் அறிவித்துள்ளார்.
பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் இந்திய ராணுவம் நடத்திய ஆபரேஷன் சிந்தூர் தாக்குதலில் 90-க்கும் மேற்பட்ட தீவிரவாதிகள் உயிரிழந்திருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கு பாகிஸ்தான் ராணுவம் பூஞ்ச், குப்வாரா, அக்னூர் ஆகிய பகுதிகளுக்குள் அத்துமீறி நுழைந்து தாக்குதல் நடத்தியதில் இந்தியர்கள் 10 பேர் கொலை செய்யப்பட்டதாக தகவல்கள் வெளியானது. இந்த சம்பவங்களின் காரணமாக இந்தியா பாகிஸ்தான் எல்லையில் பதற்றம் நிலவி வருகிறது. இதனிடையே இந்திய ராணுவம் நாடு முழுவதும் 200-க்கும் மேற்பட்ட இடங்களில் போர் ஒத்திகையிலும் ஈடுபட்டது. எப்போது வேண்டுமானாலும் போர் வெடிக்கலாம் என எதிர்பார்க்கப்பட்டு வரும் நிலையில் திடீரென பல்டி அடித்துள்ளது பாகிஸ்தான். பயங்கரவாதிகள் தங்கியிருந்த 9 முகாம்கள் அழிக்கப்பட்டிருப்பது இந்த மனமாற்றத்திற்கு காரணமாக இருக்கலாம் என கூறப்படுகிறது. ஆபரேஷன் சிந்தூர் எதிரொலியாக பாகிஸ்தான் நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆஷிப் போர் முடிவிலிருந்து இந்தியா பின்வாங்க முடிவு செய்தால் நாங்களும் தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளார். இந்தியா பதிலடி தாக்குதலை தொடர்ந்தால் நாங்களும் பதிலடி கொடுப்போம் என கூறிய அவர், எங்கள் நாடு எந்த விரோத போக்கையும் தொடங்காது என விளக்கம் அளித்திருக்கிறார். 26 இந்தியர்கள் சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவத்தில் நம் நாட்டு ராணுவம் பாகிஸ்தானுக்கு ஒரே இரவில் பதிலடி கொடுத்தது. இந்த ஒரு நாள் தாக்குதலையே எதிர்கொள்ள முடியாமல் பிற நாடுகளின் துணையும் இல்லாததால் பாகிஸ்தான் தற்போது வெள்ளை கொடியை ஏந்தியிருக்கிறது.